ரீசெண்டாக நீங்கள் நியூஸில், சோஷியல் மீடியாவில் எங்கே பார்த்தாலும் ஜியோ காயின்ஸை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்களா? என்னதான் அது இனியும் அஃபிஷியலாக அவங்க அனௌன்ஸ் பண்ணாட்டியும் நீங்கள் ஜியோ காயின்ஸை இப்போ இருந்தே ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கலாம். ஆமாங்க, அதுவும் ஃப்ரீயாக. அது எப்படிங்கிறது கூடிய சீக்கிரம் நான் சொல்கிறேன். கிரிப்டோ கரன்சின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா? அதாவது ரீசெண்டாக ரிலையன்ஸ் ஜியோவும் பாலிகன் லேப்ஸுங்கிற ஒரு கம்பெனியும் பார்ட்னர்ஷிப் போட்டு ஜியோ காயினை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. பட் என்னதான் ஜியோட்டிருந்து இதையும் அஃபீஷியலாக இதை பற்றின இன்ஃபர்மேஷன் வராட்டியும் இதோட நியூஸ் வந்து இன்டர்நெட்லேயும் நியூஸ்லேயும் ஸ்பெக்குலேட் ஆயிட்டு. ஆக்சுவலி கிரிப்டோ கரன்சினா என்னன்னா, அது பிளாக் செயினுங்கிற ஒரு டிரான்சாக்ஷன் மெத்தடை ஃபாலோ பண்ணும். அதாவது இது full and full digital money தாங்க. இது ரியல் மணி மாதிரி கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்ணாது, இல்லை பேங்க்கும் கண்ட்ரோல் பண்ணாது. அதுக்கு பதிலாக பிளாக் செயினுங்கிற ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணி இதோட டிரான்சாக்ஷன்ஸை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ பிளாக் செயினுங்கிறது ரொம்ப ரொம்ப செக்யூரான ட்ரஸ்ட் வர்த்தியான ஒரு டிரான்சாக்ஷன் ப்ராசஸ். அது என்னன்னா, பிளாக் செயினுங்கிறது ஒரு டிஜிட்டல் லெட்ஜர் மாதிரின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் பண்ணுற டிரான்சாக்ஷன், அதோட இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து அந்த பிளாக் செயினில் ஸ்டோர் ஆகிட்டே வரும். நீங்கள் அந்த லெட்ஜர்லேருந்து ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணணும்னாலோ இல்லை ஒரு டிரான்சாக்ஷனை டெலீட் பண்ணணும்னாலோ அது ஆல்மோஸ்ட் இம்பாசிபிள். அதனால தான் இதை வந்து ரொம்ப ட்ரஸ்ட் வர்த்தின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதோட டிரான்சாக்ஷன்லாம் ஒரு சர்வரில் சேவ் ஆகிறது இல்லை. இது யாரெல்லாம் இந்த பிளாக் செயினில் இன்வால்வ்டாக இருக்காங்களோ அவங்க கம்ப்யூட்டர்ஸ்ல எல்லாம் இந்த டிரான்சாக்ஷன் சேவ் ஆகும். ஸோ இது ஒரு நெட்ஒர்க் மாதிரி. ஒரு பிளாக் சேஞ்ச் ஆச்சுன்னா எல்லா பிளாக்குமே அஃபெக்ட் ஆகும். ஸோ நீங்கள் டிரான்சாக்ஷன்ஸை சேஞ்சோ டெலீட்டோ பண்ண முடியாது. அதனால தான் இது வந்து ரொம்ப செக்யூரான டிரான்சாக்ஷன் மெத்தட். ஸோ இந்த கிரிப்டோ கரன்சிஸ், அதாவது எக்ஸாம்பிளுக்கு பிட்காயின் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுவும் இந்த பிளாக் செயின் மெத்தடில் தான் டிரான்சாக்ஷன் இருக்குது. ஸோ இந்த ஜியோ காயினும் ஒரு கிரிப்டோ கரன்சியா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா கிரிப்டோ கரன்சினா என்னன்னா, உங்களுக்கு கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சஸில் அது அவைலபிளாக இருக்கும். நீங்கள் அதில் ட்ரேட் பண்ணலாம், அதை நீங்கள் வாங்கலாம். பட் இந்த ஜியோ காயினுங்கிறது நீங்கள் ட்ரேட் பண்ணவோ இல்லை வாங்கவோ முடியாத ஒரு விஷயம். இப்போதைக்கு கிடைச்சிருக்க இன்ஃபர்மேஷன் படி இந்த ஜியோ காயினை ஜியோ சர்வீசஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு ரிவார்ட் பாயிண்ட்ஸாக ஜியோ கொடுக்க போகுதுங்கிறது தான் விஷயம். சரி, இந்த ஜியோ காயின்ஸை எப்படி ஏர்ன் பண்ணலாம்? அதாவது ஜியோவோட ஓன் வெப் ப்ரௌசர் ஜியோ ஸ்பியருங்கிற ஆப்பை நீங்கள் கூகுள் பிளே ஸ்டோர்லேருந்து இன்ஸ்டால் பண்ணுங்கள். நீங்கள் அதை இன்ஸ்டால் பண்ண உடனே அது சில இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லும். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணி உள்ள ஆப்புக்குள்ளே போங்க.
ஸோ உங்களுக்கு வெப் ப்ரௌசரோட இன்டர்ஃபேஸ் நீங்கள் பார்ப்பீங்க. அது லெஃப்டில் உங்களோட ப்ரொஃபைல் செக்ஷன் காமிக்கும். அந்த ப்ரொஃபைல் செக்ஷனில் போனீங்கன்னா உங்களுக்கு ஜியோ காயின்ஸ் ப்ரோக்ராம்ங்கிற ஆப்ஷன் காமிக்கும். அதில் நீங்கள் சைன் அப் பண்ணிட்டீங்கன்னா அப்பத்துலேருந்து நீங்கள் ஜியோ ஸ்பியர் ஆப்பை யூஸ் பண்ணுறது, அதாவது நீங்கள் ஆர்டிக்கல் படிக்கலாம், இல்லை நீங்கள் வெப்பில் சர்ச் பண்ணலாம், இல்லை நீங்கள் வீடியோஸ் பார்க்கலாம், இல்லை நீங்கள் கேம் கூட விளையாடலாம். இந்த மாதிரி நீங்கள் ஜியோ ஸ்பியர் ஆப்பில் எவ்வளோக்கு எவ்வளோ என்கேஜ்டாக இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஜியோ காயின்ஸை ரிவார்டாக கொடுக்கும். இந்த ரிவார்டை நீங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே, அதாவது ஒரு அளவுக்கு ரிவார்டு சேர்ந்ததுக்கப்புறம் அந்த ரிவார்ட்ஸை நீங்கள் ரிடீம் பண்ணிக்க முடியும். அந்த ரிவார்ட்ஸை வச்சு நீங்கள் பில்ஸ் பே பண்ணுறதோ இல்லை நீங்கள் ஜியோ சர்வீசஸை வந்து அவைல் பண்ணுறதோ இந்த மாதிரி விஷயத்த நீங்கள் பண்ணிக்கலாம். பட் இது அஃபீஷியலாக இன்னும் ஜியோ அனௌன்ஸ் பண்ணல. ஸோ ஜியோ காயின்ஸுங்கிறது ஒரு கிரிப்டோ கரன்சி கிடையாது. பட் அது பிளாக் செயின் பேஸ்ட் டெக்னாலஜினால இந்த டிரான்சாக்ஷன்ஸ் செக்யூர் பண்ணப்படுது. ஸோ இதை நம்ம கிரிப்டோ கரன்சின்னு கூப்பிட முடியாது, வேணா கிரிப்டோ பேஸ்ட் ரிவார்ட் சிஸ்டம்னு வேணால் சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஜியோவோட அதர் சர்வீசஸ், அதாவது my Jio app, Jio cinema app, Jio Mart app, இந்த மாதிரி ஆப்ஸ்லாம் யூஸ் பண்ணுறது மூலியமாகவும் நம்மளால் ஜியோ காயின்ஸை ஏர்ன் பண்ண முடியும். பட் அஃபீஷியலாக இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் வரல. ஸோ ஜியோ இதை அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணாதான் இந்த ஜியோ காயின்ஸை வச்சு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், அதை எப்படி ரிடீம் பண்ணலாம், அதை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அடுத்த அப்டேட் வர வரைக்கும் ஸ்டே டியூன்ட்.